Which feels good. Thank you, sir.
Chiyaan sir, இந்த படம் வந்துட்டு ஆஸ்கார் போகுமா? இந்த படம் கண்டிப்பாக ஆஸ்கார் போகும்னு நினைக்கிறேன். இந்த படம் கண்டிப்பாக ஆஸ்கார் டச் பண்ணுமா?
அதுக்கான முயற்சி தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து Film Federation of India already இப்போ அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க என்ட்ரிஸ் எல்லாம். என்ட்ரிஸாக தங்கலான் படமும் போகுது. அந்த இதில் வந்து அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக போக நிறைய வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு.
நம்ம அப்ளிகேஷன் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்தியா செலெக்ஷன் வந்து நவம்பரில் பண்ணுவாங்க. அக்டோபரில் பண்ணும்போது எங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. நான் சார்கிட்ட காலைல கூட சொல்லிட்டு இருந்தேன், சார் எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அந்த டீம்லேருந்து நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டே சொன்னாங்க இது ரெப்ரஸன்டேஷன் வரதுக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்கள் ரொம்ப ஆர்வத்தோட காத்திருக்கோம். இந்த டீமுக்கும் ரொம்ப பிடிச்சி இது இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணணும்னு. ஏன்னா கண்டிப்பாக it will be a pride of Indian சினிமாவாக இருக்கும். அப்படிப்பட்ட படம் போகும்போது இன்டர்நேஷ்னல் எரேனால ஆஸ்கருக்கு போகும்போது கண்டிப்பாக எல்லோருமே பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி படமாக தான் இருக்கும். அதுக்கான முயற்சி இருக்கும்.
பர்டிகுலராக சியான் விக்ரமுக்கு வந்துட்டு ஆஸ்கார் கிடைக்கும்.
அந்த கிடைக்கணும், அவருடைய உழைப்புக்கு கிடைக்கணும்
உங்கள் கேள்வியே எனக்கு ஆஸ்கர் மாதிரி இருக்குங்க. அது போதுங்க, வந்துச்சுன்னா வருது, வரலன்னா
கண்டிப்பாக கிடைக்கும் சார்.
சார். அவருடைய உழைப்புக்கு நிறைய படங்களுக்கு கிடைச்சிருக்கணும். பட் இந்த படத்துக்கு கண்டிப்பாக அதை தாண்டி கிடைக்கும். ஏன்னா எங்களுக்கு ஒரு கேரண்டி இருக்குது, இந்த படம் வந்து தேசிய விருதுகள் அள்ளிட்டு வரும். எங்களுக்கு இன்டர்நேஷ்னல் விருதுகள் எப்படி அள்ளிட்டு வரும்னு தான் பார்த்துட்டு இருக்கோம். அப்படிதான் நான் சொல்ல முடியும். அதில் இவங்க இத்தனை பேர் உழைச்சிருக்காங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே.
சரி, இந்த கதை சூஸ் பண்ணதுக்குண்டான காரணம் ரஞ்சித் சார் உங்கள்கிட்ட கதை எக்ஸ்பிளைன் பண்ண விதத்தை பற்றி.
காரணம் வந்து ரஞ்சித். அவரோட ஒர்க் பண்ணணும், அவரும் என்னோட ஒர்க் பண்ண ரொம்ப நாளாக ஆர்வம் இருந்தோம். அண்ட் அப்படி அமைஞ்சுது. அண்ட் அவரோட எனக்கு வந்து அவர் என்ன யோசிப்பார், நார்மலாக அந்த ஒரு கதையை வந்து வச்சுட்டு தான் வந்து எங்களை தேடுவாங்க. முதல் முறையாக என்னோட பேசிட்டு அதுக்கப்புறம் போய் கதையை எழுதினார். இது பண்ணணுன்னா வேறு மாதிரி பண்ணலாம் என்கிட்ட சொன்னார். நீங்கள் பண்ணுறதுனா நார்மலாக நம்ம பண்ணக்கூடாது, வித்தியாசமாக ஏதோ ஒன்று பண்ணணும், பயங்கரமாக ஒன்று இருக்கணும். நானே சொன்னேன், அது பயங்கரம்னா நம்ம வந்து ஆர்ட் ஃபிலிம் மாதிரி போயிடக்கூடாது ரஞ்சித், ஆனால் ஒரு ஜனரஞ்சகமாக ஒரு படமாக இருக்கணும், பயங்கரமாக மக்கள் மத்தியில் வந்து எல்லா முடுக்கிலும் போய் சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் உட்காந்து பண்ணோம் அந்த கதையை. அண்ட் ரஞ்சித் அதை விட ஜாஸ்தி பண்ணியிருக்காரு. நான் எதிர்பார்க்க, எனக்கு வந்து நமக்குன்னு ஒரு படம் இருக்குல்ல, ஓடும்ல, எனக்கு தெரியும். இது பார்க்குற போது நான் இப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியும். நான் படம் எப்படி இருக்குன்னு என்னால் யூகிக்க முடியல. அது வந்து அங்கே போய் ஷூட் பண்ணுற போது தான் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. நான் சொன்னேன், சார்பட்ட பரம்பரையோட ஒரு மிகப்பெரிய ரசிகன் நான். ஆனால் ரஞ்சித் கிட்ட சொன்னேன், சார் ரஞ்சித், சார்பட்ட பரம்பரை அங்கே இருக்குது, ஆனால் இது வந்து அதை விட ஒரு 300 மடங்கு வேறு மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க, உங்களோட தொழில்நுட்பமே மாறி இருந்துச்சு. இந்த படத்தில் வேறு மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. நீங்கள் படம் பார்க்கும்போது, இப்போ ட்ரெய்லர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அது பண்ணியிருக்காங்க. பட் படத்தில் வந்து ஒவ்வொரு காட்சி அமைப்பும் இது வந்து நீங்கள் ஒரு ஷார்ட் கட் பண்ணி ஏன் கட் பண்ணுறேன்னா ஒரு ஷார்ட் வீக் ஆகிடும். இப்போ நம்ம இப்போ பேசுகிறோம்னா இப்படி ஷார்ட் வரும்போது வீக் ஆகிடும். அதனால தான் கட் பண்ணி இப்போ இவங்களுக்கு ஒரு க்ளோஸ் அப், இப்போ இவங்க ரெண்டு பேர் க்ளோஸ் அப், திடீர்னு அந்த பக்கம் வரும்போது இவங்களுக்கு இந்த ஆங்கிள் இல்லை லோ ஆங்கிள் இருந்தால் நம்ம அதை யோசிப்போம். பட் ஒரே ஷார்ட்டில் ஏன் கட் பண்ணாமல் பண்ணணும்னா அந்த ஒவ்வொரு ஷார்ட்டில் ஒவ்வொரு ஃப்ரேமும் அழகாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். அது வந்து அவ்வளோ கஷ்டம். ஆனால் அவர் ஒரு ஓவியர்னால எல்லா ஃப்ரேமுமே அவ்வளோ அழகாக ஒரு பியூட்டிஃபுல்லாக பண்ணி வேறு ரீசன் எதுவும் இல்லை.
எத்
சார் நீங்கள் பின்னாடி யாரோ. ஆமாங்க, இதுக்கு வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா ஒரு 3-4 ஆக்சுவலி இது வந்து உண்மையான விஷயம்னால பல ஜென்ரேஷன் முன்னாடியிலேருந்து இது வரும். இதுவே வந்து சோழர் காலத்துக்கு முன்னாடியிலேருந்தே வர ஒரு இது அப்படி தான் வரும். இது நான் வெளியில் சொல்லக்கூடாது, நான் சொல்லிட்டேன், யார்ட்டையும் சொல்லாதீங்க. ஸோ அங்கேருந்து வர ஒரு கதை. ஸோ அப்படின்னா அங்கேருந்து எந்த பகுதி வேணாலும் எடுக்கலாம். அவர் எல்லாமே இதெல்லாம் வந்து ஹிஸ்ட்ரியில் அவர் சொல்கிறார் அவ்வளோ விஷயங்கள் இருக்கான். நம்ம மக்களை வந்து அவ்வளோ என் கூட ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு, நான் யாருன்னு சொல்ல அவங்களுக்கு இதில் அங்கேருந்து ஆக்சுவலி இவர் வந்து ஆங்கிலேயர் இல்லை, இவர் வந்து இட்டலியிலேருந்து வந்திருக்காரு. So I can tell them right. I'm belittling the English, so I take your permission Mister Daniel. So அவங்க வந்து நம்ம எல்லாருமே கொடுமைப்படுத்தினாங்க, இங்கேருந்து திருடிட்டு போனாங்க, என்னென்னமோ பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்க இப்போ கோஹினூர் டைமண்ட்லேருந்து எல்லாமே நம்ம வீட்டு சொத்து, நம்ம ஊர் சொத்து தான். யோசிச்சு பாருங்க. What? Yeah, so what நான் என்ன சொல்கிறேன், நம்ம அவங்க ஊருக்கு போனோம்னா இது ஒரு சும்மா it's an aside. நான் அந்த ஊர் அங்கே டவர் பிரிட்ஜுக்கு போயிட்டு நாங்கள் வந்து how many pounds do you have to give to go to Tower Bridge? How many pounds it? 5 pounds, 10 pounds? நம்மளோட கோஹினூர் டைமண்டை பார்க்கறதுக்கு நம்ம போய் காசு கொடுக்கணும். அதுதான் கொடுமை. அது கோஹினூர் டைமண்ட் மட்டும் இல்லை, ஆஃப்ரிக்காலேருந்து திருடி எல்லா இடத்துலையும் நம்ம ஊரில் வந்து அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்து படம் எடுக்கிறதுக்கு. ஸோ இதுக்கு முன்னாடியும் எடுக்கலாம், பின்னாடியும் எடுக்கலாம். இப்போதைக்கு வந்து ஐ மீன் நம்ம அடுத்தது கண்டிப்பாக எடுக்க போகிறோம். பட் ஒரு 3 நாள் கண்டிப்பாக எடுக்கலாம் வேணும்னா. அது ஒவ்வொரு கதையும் வித்தியாசமாக இருக்கும், ஒவ்வொரு கதையும் இதே மாதிரி இருக்காது, வேற ஒரு ரீதியில். அடுத்த தடவை தங்கலான் பார்க்கும்போது சூட்டில் இருப்பான்.
சார் அந்த போஸ்டரில் சார்
சார், விக்ரம் சார்,
நான் ஜோக் அடிக்க சீரியஸாக சொல்கிறேன்.
சார் சார் சார்
ஒரு நிமிஷம். எஸ்,
இதுக்கு முன்னாடி நீங்க நடித்த படம் சேது, அந்நியன், அதே மாதிரி இதுல இருந்து இந்த படம் நிறைய டேக் வாங்கினீங்களா, இல்லை எப்படி சாதாரணமாக பண்ணிட்டீங்களா?
பிதா மகன்.
ஏன்னா
நான் டேக் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா பண்ணிடுவேன். ஸோ அப்படி இல்லைம்மா, நம்பர் ஆஃப் டேக்ஸ் வந்து ஒரு பிரச்சனையே கிடையாதும்மா. நம்ம வந்து இல்லை, நான் ஃபஸ்ட் டேக்கே ஓகே பண்ணால் நம்ம முட்டாள் சொல்கிறதுக்கு. நாங்கள் வந்து 20 30 இந்த டேக் எப்படின்னா மானிட்டர் பண்ணிவிட்டு ரிஹர்சல் பண்ணிட்டு எடுக்கல. இந்த அம்மா வந்து ஒரு கூடை எடுத்து வச்சுக்குவா, அப்புறம் ஒரு மேலே ஒன்று வச்சுக்குவா, நான் ஒரு குழந்தைய தூக்கி வச்சுக்கணும், அப்புறம் இங்க ஒரு கட்டையை தூக்கி இப்படி வச்சுக்கணும். எல்லாருமே தூக்கிட்டு ஓபிலாம் அடிக்க முடியாது. ஃபஸ்ட்டு மானிட்டரே டேக் தான். ஏன்னா அவர் என்ன ஃபீல் பண்ணார், விட்டோன்னா எல்லாருமே அப்படியே ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க. ஃபஸ்ட் டேக் கண்டிப்பாக ஓகே ஆகுது, 20 டேக் 30 டேக் ஆகும், ஒன்று ஒன்று அத்தனை டேக் ஆச்சு. பட் இந்த படம் இல்லை, வேறு படம் சாதாரண படம் எடுத்தால் கூட 10 டேக் எடுத்தால் தப்பே கிடையாது. நம்ம வந்து உங்களுக்காக படம் பண்ணுறோம், நீங்கள் பார்க்குறப்ப பா என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியணும்ல. ஸோ ஃபஸ்ட் டேக்கில் வந்து ஏதோ ஒரு இந்த நடிகர் வந்து எப்படி சரி ஏதோ சொல்கிறேன், okay take sir, okay sir, sir நல்லா இருக்கு சார் போயிட்டோம். ஆனால் அது நான் ஆடியன்ஸ் பார்க்கும்போது அவங்களால உணர முடியாது. கரெக்டாக தருமா சார்?
ரா டைரக்டர் அப்படின்னு சொல்லி ரஞ்சித், ரா டைரக்டர் அப்படின்னு சொல்லி ரஞ்சித் ஒரு இதெல்லாம் சொல்லியிருக்காரு.
சூட் யாருங்க? ம்
அதாவது அதில் வந்து ஏற்கனவே நீங்கள் வந்து பாலா சார் கூட நீங்கள் பண்ணியிருக்கீங்க.
ம்
Bala sir with compare Ranjith
ரெண்டு பேருமே எப்படின்னா, பாலா வந்து சேது பிதாமகன் பண்ணுற போது எனக்கு என்ன மெய் சிலிர்க்க வச்சதுன்னா, அந்த பிதாமகனில் வந்து அந்த பாட்டு இருக்குல்ல, சூர்யா ஆடுவார்ல, அந்த பாட்டில் வந்து கிழவிங்கெல்லாம் பயங்கரமாக எக்ஸ்பிரஷன் கொடுப்பாங்க. நான் அங்கே இருந்தேன், அந்த அம்மா வந்து கீழே தான் பார்க்கும், அது மேலேயே பார்க்காது. அது வந்து அவங்க புருஷனை ஏற எடுத்து பார்த்துருக்குமான்னு கூட எனக்கு சந்தேகம். அவ்வளோ வெக்கப்படுற ஒரு கிழவியை நடிக்க வச்சிருப்பாரு. அவருக்கு எப்படி, நான் எப்பவுமே சொல்லுவேன் அவர்கிட்ட, நீங்கள் வந்து ஒரு கல்லை கூட நடிக்க வைப்பீங்க, அந்த ஒரு திறமை அவருக்கு இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி அவரோட பண்ணுற போது எல்லா விஷயமும் சேது பண்ணுற போது நிறையாவே ஹெல்ப் பண்ணார். பட் அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் பண்ணும்போது செகண்ட் ஹாஃப் இன்டர்வலுக்கு அப்புறம் வந்து நான் அந்த மாதிரி மொட்டை அடித்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக நான் ஒரு மாதிரி தணிந்து போய் ஒரு மாதிரி நலிந்து போய் ஒரு மாதிரி இருந்தேன். பிதாமகன் பண்ணுற போது கொஞ்சம் அதுலேயே ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணுறது. ரஞ்சித்தோட இது எதுனா it's almost the same. But Ranjith வந்து அவர் வந்து மோர் ஆஃப் ஷார்ட்ஸ், அந்த பாலா வந்து ஷார்ட்ஸில் கவனம் செலுத்த மாட்டார். பாலாவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸில் பயங்கரமாக அந்த பர்ஃபார்மன்ஸ் எப்படியாவது எடுத்துகிட்டு வந்தாலும் அதை கொண்டு வந்துடுவார். ரஞ்சித் வந்து பர்ஃபார்மன்ஸ் கொண்டு வர்றாரு, பட் அவருக்கு மோர் அந்த ஷார்ட்டோட ஃபுல் இது பண்ணுறது. ஸோ ரெண்டு பேருமே ரா, ரெண்டு பேருமே அமேசிங் டைரக்டர்ஸ்.
சார், அந்த போஸ்டரில் பேக் ஃபுல்லாக பிளட் போர்ஷன்ஸ் அதிகமாக இருக்குது சார். படம் ஃபுல்லாகவே இந்த மாதிரி காட்சிகள் இருக்குமா சார்?
இல்லை, இது வந்து ஒரு விஷுவல் எஃபெக்ட்டுக்காக தான் அப்படி பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்கும்போது அழகாக இருக்குல்ல. இப்போ இது வந்து சும்மா இப்போ ப்ரௌன் கலர் இருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த பிளட்டு அப்படி இருக்கு. இது பிளட் இப்போ ஆக்சுவலி ஒன்றுமே ஆகாது. இந்த இடத்துல சண்டே ஒன்றும் நடக்கல. இப்போ நாங்கள் பார்க்குறப்போ வராங்க, அதுக்காக பார்த்துட்டு இருக்கோம். அது ஒரு டிசைனுக்காக அப்படி பண்ணியிருக்கோம்.
இல்லை சார், ஏன் கேட்குறேன்னா சிமிலராக இப்போ இந்த கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க பப்ளிக் மத்தியில், அதாவது படத்து ரீதியாக தான் வன்முறை காட்சிகள் அதிகம் வருது அப்படின்ற.
இல்லையே, அப்படி இருந்தால் சென்சார் போர்டு வந்து யூஏ கொடுக்க மாட்டாங்கல்ல. உங்களுக்கு தெரியும் சென்சார் போர்டு எவ்வளோ உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஒரு படத்தை வந்து நீங்கள் சும்மா விட்டுட்டீங்கன்னு வைங்களேன், அப்போ நீ என்ன எப்படி நீ அதை பண்ணலாம், எங்கள் படத்துக்கு நீங்கள் விடல, புரியுதுங்களா? இப்போ என் படத்துக்கு இப்போ இந்த படத்துக்கே வந்து சப்போஸ் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்கன்னா நாங்கள் போய் சொல்லுவோம், எங்க அந்த படம் எப்படிங்க நீங்கள் ஏ கொடுக்கல, எங்களுக்கு ஏன் கொடுக்கலன்னு சண்டை போடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் சென்சார் போர்டு அதை விட மாட்டாங்க. ஸோ அது வந்து இந்த படத்தில் வந்து ஆர்டிஸ்டிக்காக சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் அது வந்து நீங்கள் இப்போ சமீபமாக வந்து சில படங்களோட கம்பேர் பண்ணும்போது கூட இது ஒன்றுமே கிடையாது. பட் என்னன்னா அந்த ஓவியம் மாதிரி பண்ணுறாருல, அதோட அந்த ஆர்டிஸ்டிக் இதுதான் அது இருக்கும். தவிர நீங்கள் வந்து ஐயோ வெட்டுறாங்க, தலை துண்டிச்சு போகிறது, கை போகுது அப்படிலாம் கிடையாது. அது எதுவுமே கிடையாது. இட்ஸ் அந்த ஒரு ராலியே போகும். நீங்கள் எந்த இடத்துலையும் வந்து அந்த ரத்தம் வந்து உங்களுக்கு பெருசாக தெரியாது. நீங்கள் அந்த படத்தை பார்க்குற போது இல்லை எல்லாமே ஐயோ இவங்க பயங்கரமாக கஷ்டப்படுறாங்க. ஆனால் அதில் உண்மை என்னன்னா நாங்கள் எல்லாரும் கஷ்டப்பட்டோம். அந்த டைமில் என்ன எப்படி வாழ்ந்தாங்களோ அப்படி தான் இதுலேயும் வாழ்ந்தோம். ஆக்சுவலாக சீரியஸாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து லொக்கேஷனில் நாங்களாம் தரையில் உட்காந்துட்டு இருப்போம். இவங்க வந்து அவங்களுக்கு சேர்ஸ் இருக்கும், பெஞ்ச் இருக்கும். ஸோ கொஞ்ச நாள் போக போக இவங்க வந்து ஷார்ட் முடிஞ்சோடனே கூலிங் கிளாஸ் போட்டு கால் மேலே கால் போட்டு அந்த பெஞ்சில் உட்காந்துட்டு இருப்பாங்க. இவரும் இன்னொரு 3 ஃபாரினர்ஸ். ஆனால் நாங்கள் எல்லாருமே தரையில் உட்காந்துட்டு இருப்போம். நம்ம அறியாமையே அந்த ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டோம். ரிமெம்பர், நாங்கள் போய் சேரில் உட்கார மாட்டோம், நாங்கள் கீழே உட்காந்து சாப்பிட்டு மேபி கேரவன் போயிட்டு வரோம். இவங்களாம் உட்காந்து அப்படி இருப்பாங்க. ஸோ என்ன ஆச்சுன்னு என்ன சொல்ல வரேன்னா, அந்த இடத்துல வந்து நாங்கள் அப்படியே மாறிட்டோம். போ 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 you know. And அந்த இடத்துல என்னன்னா, இப்போ நான் ஒரு 200 பேருன்னு சொல்கிறேன்ல, அங்கே வந்து நீ பெரிய ஆளு நான் பெரிய அப்படி கிடையாது, எல்லாருமே ஈக்குவலாக இருந்தாங்க. அண்டர்ஸ்டாண்ட்? இப்போ ஷார்ட்டில் வந்து எல்லாருமே இருக்கும். எனக்கு முன்னாடி இன்னொருத்தர் நடிச்சிட்டு இருப்பார், அவர் போயிட்டு இங்கே போயிட்டு அங்கே போயிட்டு கேமரா மூவ் ஆகிட்டே இருக்கும், எல்லாருமே நடிச்சிட்டு இருப்பாங்க. எந்த you remember we were talking about we talking like ஒரு ஷார்ட்டில் வந்து நமக்குன்னு தான். இப்போ நார்மலாக ஒரு ஹீரோனா, இப்போ ஹீரோ அண்ட் ஹீரோயின் ஆக்டிங், நான் ரெண்டு பேர், இப்போ மூணு பேர் நடிச்சிட்டு இருக்கோம்னா நம்மளை சுற்றி தான் வைப்போம், பின்னாடி அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இருப்பாங்க. இது அப்படி கிடையாது. நாங்கள் இருப்போம், திடீர்னு நாங்கள் ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆகிடுவோம். கேமரா போயிட்டு அவங்க மேலே போயிட்டு அவங்க நடிச்சிட்டு இருப்பாங்க, வரும். அதுதான் அது அழகு. ஸோ எல்லாமே ராவாக இருக்கும்.
சார், இதில் எத்தனை கேரக்டர்
சார் இந்த
ரஞ்சித் ஒரு
பண்ணியிருக்கீங்க சார்?
சார், ஒரு புதுசாக வேறு யாராவது கேள்வி கேட்குறீங்களா?
டைரக்டரா சார், ஒரே நிமிஷம்.
ஆ, எஸ்.
ரஞ்சித் ஒரு டைரக்டரா he is a good person அப்படின்றீங்க. இப்போ அவருடைய அந்த பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட் அது எப்படி பாக்குறீங்க?
அது அவரோட பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட். இது வந்து தங்கலாம்
அதாவது
இல்லை, அது வந்து அது வேற, இது வேற. நான் வந்து அது வந்து நீங்கள் ரஞ்சித் கிட்ட கேளுங்க.
சார், நிறைய படங்கள்ல வந்து கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கீங்க. இந்த படத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கீங்க.
எஸ் எஸ். ஏங்க, எல்லா படமே ரொம்பவே கஷ்டப்பட்டு நடிக்கிறேங்க.
ஏன்டா கமிட் இல்லை, இந்த படத்தில் நிறைய எஃபெக்ட் போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க.
என்னங்க இப்படி சொல்கிறீங்க? என்னங்க?
இந்த படத்தில் ரொம்பவே எஃபெக்ட் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
என் நடுவில் ஏன்டா கமிட் ஆனோம் அப்படின்னு நினச்சிருக்கீங்களா சார்?
டெய்லி நான் இல்லை, நாங்கள் எல்லாருமே அவ போப்பா வண்டி எடுப்பா ஊருக்கு போகலாம்ப்பா, அப்புறம் ஆமாம் ஐயோ ஆத்தாடின்னு சொல்லிட்டு எல்லா பண்ணி அப்படி படுத்துருவோம். நெக்ஸ்ட் டே வா போகலான்னு சொல்லிட்டு திருப்பி அடுத்த நாள் அடா பாவீங்களா சரி வா போகலாம். எப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நானும் அவன் டெய்லி காரில் தான் வந்துட்டு போகிறோம். ஸோ ப்ராப்ளம் எல்லாம் முடிச்சுட்டு திடீர்னு ஃப்ளைட்டில் போகிறோம்ல, அப்போ தான் இல்லை என்னடா எல்லாரும் இவ்வளோ ட்ரெஸ் போட்டிருக்காங்க, அந்த மாதிரி ஒரு மாதிரி வியர்டாக நம்மளே ட்ரெஸ் வந்து ஒரு மாதிரி. நிஜமாக சொல்கிறேங்க, நீங்கள்லாம் வீட்டில் ஒரு தடவை கோமணம் கட்டி பாருங்க, அவ்வளோ கம்ஃபர்டபுள். நோ, சிரிக்காதீங்க. ஏங்க நம்ம எல்லாருமே அப்படி, நம்மளோட ஃபோர் ஃபாதர்ஸ் எல்லாமே கோமணத்தில் தானே இருந்தாங்க, கோமணத்தில் தானே இருந்தாங்க. நம்ம வந்து அது வேற. இப்போ கூட தொழிலாளிகள் விவசாயிகள். ஆ எங்க நீங்கள் கர்நாடகா இதுக்கு கோவையில் தானே இருக்கீங்க? புரியல, என்ன சொல்றீங்க? புரியல புரியல.
சார் தேட்டருக்குள்ளே வேஷ்டி கட்டாலே விட மாட்டேன்றாங்களே, இது எப்படி அப்சர்வ் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க?
அது எனக்கு தெரியலப்பா. நம்ம அங்கே பேசும்போது நம்ம பேசலாம். நான் இங்கே சொல்கிறேன்ப்பா, நம்ம ஊரை பற்றி சொல்கிறேன். ஏன்ப்பா அங்கெல்லாம் போகிறீங்க? இங்கே வாங்க, நான் போய் நான் என்னன்னா நான் சொல்கிறேன், அது சும்மா ட்ரை பண்ணி வீட்டில் தான் நான் சொல்கிறேன்ப்பா. வீட்டில் வந்து யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. நான் சொல்கிறேன் சும்மா, அது ஒரு ரொம்ப ஒரு நல்ல ஒரு தெரியல, எனக்கு ஒரு புரியல.
சார், பா ரஞ்சித் அவர்கள் வந்து
ஏ
Sorry to interrupt. இன்னொரு ஒரு லாஸ்ட் டூ கொஷின்ஸ், இன்னும் இரண்டே கேள்விகள்.
லாஸ்ட் டூ ஒரே நிமிஷம், புதுசாக யாராவது கேட்கணும் கேளுங்க. எஸ்.
சார், பா ரஞ்சித் அவர்களுடைய படம் வந்து சாதியை மையப்படுத்தி முக்கியத்துவம் தராங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இதில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இதை வந்து எல்லா விஷயங்களும் இப்போ அந்த டைம்ல என்ன நடந்துச்சோ, இப்போ நீங்கள் உங்களை பற்றி உங்ககிட்ட வந்து நான் அந்த டைம்ல நம்ம மக்கள் எப்படி இருந்தாங்க உங்ககிட்ட கேட்டால் உங்களுக்கு ஒரு மைண்டில் ஒன்று இருக்கும்ல, அது இருக்கும். அது வந்து இது ஜாதிக்காக அப்படி கிடையாது. இந்த படத்தில் என்னன்னா, நான் எப்பவுமே சொல்கிற உதாரணம் வந்து டைட்டானிக். டைட்டானிக் வந்து கதை வந்து கப்பல் பற்றியா காதல் பற்றியா? காதல் தான். ஆனால் அவர் டைட்டானிக்கில் வச்சார். அதே காதலை வந்து வேர்ல்டு வார் 2ல வச்சிருந்துருக்கலாம், அதே காதலை வந்து கொரியாவில் வச்சிருந்துருக்கலாம், இல்லை ஐஸ்லாண்டில் வச்சிருக்கலாம், இல்லை வேற ஏதாவது நம்ம ஊரில் கூட வச்சிருக்கலாம். பட் என்னன்னா பின்னாடி பேக்ரவுண்ட் அது மாதிரி இதோட பேக்ரவுண்ட் வந்து அந்த காலகட்டம் அங்கே நடந்தது. அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து எல்லாமே நல்லா இருக்கு, எல்லாமே சமமாக இருக்காங்க, அதில் வந்து இவங்க போய் தங்கத்தை தேடுறாங்கோ விடுதலை என்ன தேடுறாங்க அப்படின்னு வச்சிங்கன்னா அபத்தமாக இருக்கும். நீங்கள் படம் பார்க்கும்போது ஏய் என்னடா ஓட்டுறான், அந்த டைம்ல எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க நமக்கு தெரியும் இருக்கு இல்லைங்களா? ஸோ அது இருக்கும் படம் முழுக்க. இப்போ இவங்க வந்து இப்போ இவங்கெல்லாம் வந்து ப்ளவுஸ் இல்லாமல் தான் நடிச்சிருக்காங்கன்னா, இல்லை இல்லை அவங்க எல்லாருமே ப்ளவுஸ் போட்டு ஜாலியாக தான் இருந்தாங்க நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னு வைங்களேன், அது வந்து அபத்தமாக தெரியும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் படம் முழுக்க இருக்கும். பட் அது வந்து அதுக்குன்னு பண்ண படம் இல்லை. படம் முழுக்க இப்போ நீங்கள் வந்து அந்த விஷயத்துக்கு நடுவில் வேற ஒன்று நடக்குது. இந்த படம் அதான் சொல்ல வரேன். இது வந்து நீங்கள் நினைக்கிறது வந்து இப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வரீங்க. நாங்கள் வந்து சொல்லிட்டு அதை கெடுக்க வேணாம்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லாமல் இருக்கிறேன். இந்த படத்துக்குள்ளே வந்த பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் பேக்கில் இருக்கும், வேற ஏதோ ஒரு தேடல் இருக்கும். இப்போ இவர் வில்லனே கிடையாது, யாருமே வில்லன் கிடையாது. வில்லனாக இருக்கலாம், நாங்கள் எல்லாருமே வில்லன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்களோட சுயநலத்துக்காக தான் பண்ணுற விஷயங்கள். என்னோட தேடல் தான் அவரும் பண்ணுறாரு. அவருக்கும் அதே தேடல் தான். அவருக்கும் ஒரு குடும்பம் இருக்குது. அவருக்கு 5, how many children do you have, Danny? Not in real life, in the movie, if you have. Just Yeah.
In the movie? I have two.
ஆமாம். ஸோ அவருக்கு 2 பசங்க. அவருக்கும் அந்த குடும்பத்துக்கு ஏதோ பண்ணணும், அவரும் அவர் நாட்டுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறோமோ அதே தான். ஸோ எல்லாருக்குமே ஒரு இது இருக்கும். அந்த இதில் தான் சொல்கிறேன். ஸோ
Vikram sir,
sir, ஒரே ஒரு question sir.
Sir, last one question, sir.
Vikram sir,
யார் கேட்க? நீங்கள் கேட்டீங்களா? சொல்லுங்கள்.
எல்லா படத்துலையும் வந்து ஒரு மெசேஜ் இருக்கும் ஆடியன்ஸ்க்கு. இந்த படம் மூலமா என்ன மெசேஜ் கொடுக்குறீங்க ஆடியன்ஸ்?
நான் மெசேஜ்லாம் இல்லைங்க. மெசேஜ் அங்கே இருந்தால் இருக்கும். மெசேஜ் இல்லைன்னா நான் வந்து மெசேஜுக்கு வந்து நம்ம வந்து எப்போ பேசும்போது ஆடியன்ஸ் நம்ம வந்து நம்ம நல்லா வாழ்கிறோமா, ஹெல்ப் பண்ணுறோமா, யாருக்கும் தீங்கு பண்ணாமல் இருக்குமா, அதான் மெசேஜ் எனக்கு.
சார், அந்த குறிப்பாக அந்த
படத்தில் வந்து நீங்கள் பார்க்கலாம், படத்தில் வந்து என்டர்டெயின்மெண்ட் இருக்கலாம். என் ஃபேன்ஸ் அங்கே உட்காந்துட்டு இருக்கீங்களா? Hi, thank you. Okay, I love you. So any ஒரு பக்கம் மட்டும் கை தட்டிகிட்டே இருக்கும். Thank you. So அந்த ஒரு விஷயம் இருக்கும் சார்.
படத்துல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கீங்க. ஆனா
நீ ஏன்ப்பா அதே விட மாட்டேங்கிறீங்க? கஷ்டப்பட்டு இந்த கேள்வி ஏன் அத்தனை தடவை கேட்குறீங்க?
சார், அந்த ரிவ்யூஸ் வந்து சிம்பிளா வந்து இந்த படத்தை நிறைய இது பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய நடிகர்கள் வந்து நடிக்கிறாங்க.
என்னப்பா என்னப்பா
ஆனா ரிவ்யூஸ் வந்து ரொம்ப சிம்பிளா வந்து படத்தை கிண்டல் பண்ணிட்டு போயிடுறாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
நான் எப்படி பார்க்குறேன்னா, நீங்கள் வந்து கேள்வி கேட்டதுனால எனக்காக நீங்கள் நல்ல ரிவ்யூ கொடுங்க.
சார், இந்த ட்ரைலர் என்ன அந்த சார், சார், விக்ரம் சார், அந்த கிளைமேக்ஸ்
நான் அந்த கேள்வி கேட்டீங்க, முன்னாடி யாராவது Yes, sir. லாஸ்ட் டூ, லாஸ்ட் சரி, இவங்க ரெண்டு பேர் தான். நீங்க
கிளைமேக்ஸ்ல கடைசியா அந்த இதுல சொல்றீங்களா சார், ட்ரைலர்ல
சாவுக்கு துணிந்தவனுக்கு மட்டும் தான் இங்க வாழ்க்கை.
என்னங்க? ஆமா, செம லைன்ல அது.
வாழ்க்கை.
ஆமா.
அது வந்து சமூகத்துக்கு சொல்ற மெசேஜா இருக்குமா?
அது நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏங்க அப்படி இருந்தா இங்கேயே சொல்லுங்க. ஏய், ரொம்ப கை தட்டாதீங்கப்பா. இப்போ தட்டுங்க, இப்போ தட்டுங்க. இல்லைப்பா, அது வந்து அந்த இடத்தோட சூழ்நிலை அதுதான் சொல்கிறேன் தவிர, பட் தெரியலையே. நீங்கள் வந்து ரஞ்சித் ஒரு இயக்குனராக இருக்கும்போது இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, இப்போ நான் ரஞ்சித் கிட்ட லைக் நீங்கள் ரஞ்சித் வந்து அவருக்கு ஒரு விஷயம் இருக்கலாம், அவர் சொல்ல தோணும், சொல்லியிருக்கலாம், சொல்லாமல் இருக்கலாம், ஒளிமறைவாக சொல்லலாம். நீங்கள் இப்போ எல்லாருமே ட்ராக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா அது வந்து டீகோடிங் ஒன்று பண்ணுறாங்க. இந்த இடத்துல இது இருக்குது, அந்த இடத்துல புலி வரும்போது இந்த பக்கம் திரும்ப இந்த பக்கம் திரும்பி ஆன் பண்ணிச்சு அப்படின்னா இது புரியுதுங்களா? அது மாதிரி ஒவ்வொரு இதுவும். ஸோ அது உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா அடுத்து லாஸ்ட் பட் டூ. எஸ் இல்லை, நீங்கள் ரெண்டு பேர் இவரும்.
கெட்டப் அடிக்கடி சேஞ்ச் பண்ணி பண்றீங்களே சார்?
ஆமாம்.
இப்போ இது வந்து உங்களுடைய விருப்பமா இருக்குதா இல்லை டைரக்டர் இந்த மாதிரி நீங்க அணுகுனா உங்க விக்ரம் ஓகே சொல்லுவாருன்னு அந்த கதையோட வராங்க?
புரியல.
கெட்டப் சேஞ்ச் நிறைய பண்றோம்.
ஆமாம்.
இது உங்களோட விருப்பமா சாய்ஸா இருக்குதுங்களாங்க சார்? இல்லை வந்து டைரக்டர் வந்து இந்த மாதிரி ஒரு
இல்லை, என்னோட விருப்பமே கிடையாது. அவரே வந்து நீ பண்ணு அப்படின்றாரு. ப்ரொடியூசர் வந்து நீ காசு எடுத்துக்கோன்னு கொடுக்குறாரு. கண்டிப்பாக என்னோட விருப்பம் இருக்குல்ல, நான் என்னோட விருப்பம் இல்லாமல் நான் பண்ண மாட்டேன்ல.
சார், இந்த படத்தில் எத்தனை கேரக்டர் பண்ணுறீங்க sir?
இல்லை sir, sir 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 our last question sir. Yeah. Ah Danny, what do you feel about, அவர் அழகாக சொல்றாரு, what do you speak about, what do you think about Tamil movies after you came to the movie, and what do you think about India and especially Tamil people and the Tamil
Before, when I spoke to Pa Ranjith, when he phoned me in England, I didn't know who Pa Ranjith was at the time, and we had a long conversation. Even from the conversation, I understood this was a great artist. So then I watched Madras, and I watched Sarpatta, Kaala, and I was like, this guy is incredible. He's a very powerful social commentator, but he's a great filmmaker. And so the British and the Americans, and probably around the world, were very ignorant about Indian cinema. Indian cinema is not Bollywood. Everyone thinks it's Bollywood, Bollywood, right? Thank you. It was an education for me. It was an education. So, I had to understand that each region in India has its own history, its own culture, its own language, and a rich movie history, cinema history. So that it was a big learning curve for me, and Pa Ranjith sort of talked to me about it and the rest of the cast. But I wish the rest of the world would understand about not Indian cinema in terms of this, it's not just Bollywood, there's Kollywood and Tollywood, there's, I mean, the list <laughs> is extensive. Yeah.
How is Tamil? How do you like Tamil Nadu, Tamil, this industry and this our country, our state?
Oh, I love it. I mean, it's like my second home.
About the food, tell them about the food.
The food.
Tell them what food you like.
I love, in Tamil Nadu, I love the fried fish. It's my favorite, and I put like lemon on it, but I love lemon rice.
Danny, Meen varuval.
What? Say again?
Meen varuval.
Fish fry,
Meen varuval.
Meen varvar.
Yeah.
Meen varvar. Yeah, I love that. I can eat it every day. When I did Thangalaan, huh?
Thayir sadam. Thayir sadam.
curd rice.
What all you like? I'm telling them Thayir sadam, அப்புறம் சப்பாத்தியும் சிக்கனும்.
Thai sadam.
That's English and Tamil. சப்பாத்தியும் சிக்கனும்.
Chapati or chicken?
Then what else do you like?
What?
What else do you like? You tell them.
Okra fingers.
What?
Okra. Okra. Ladies' finger, okra.
Oh, இது வெண்டைக்காய், வெண்டைக்காய்.
Yeah, in a Vendakka.
But when I did this, Clement, I had to put weight on. I had to put a stone on to make it bigger. So I spent 1 month eating every bit of Indian food in Tamil Nadu and every day.
It sound like punishment. Tell them the big good parts.
Say again?
You're making it sound like punishment.
Yeah, it wasn't punishment. It was amazing. It was amazing. But the people in Tamil, I want to say something. The people in Tamil Nadu, everyone has made me feel, I said it up there, but even when I walk down the street, people will say hello and they make me feel incredibly welcome.
They recognize you, Danny?
Yeah, because of the trailer, of course they recognize me. But anyway, that's it. But I forgot to say something up there. I know I said I thanked everyone here, but a film cannot be made. Everyone talks about the directors and the actors, but a film cannot be made without producers. Studio Green, Danajan, Gnanavel Raja. I mean, these guys were amazing. They supported this film. They gave us all the support and the finance.
Pithamagan படங்கள் தான் ஒரு பேஸாக உங்களுக்கு அமைஞ்சு இன்னைக்கு இவ்வளோ பெரிய எக்ஸ்பெரிமெண்டேஷன் படம் தொடர்ந்து நீங்கள் பண்ணுறதுக்கு பாலா சாருடைய கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்கள் சார்பில் பாலா சார் எந்த அளவு?
நான் இப்போ அதுதான் சொன்னேன், அந்த பதில் சொன்னேன்ல, சொல்லிட்டேன். நான் பிதாமகன், சேது, ரஞ்சித்.
சொல்லிட்டீங்களா? இல்லை, இந்த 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 எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் எடுக்கிறதுக்கு அவருடைய கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ பெருசா இருக்கு?
I think, I mean, he discovered அந்த டைமில் வந்து நான் நாடகம்லாம் நிறைய பண்ணிட்டு சினிமாவை வந்து புரிஞ்சிக்காமல் இது பண்ணும்போது பாலாவோட அந்த சேதுவை சேர்ந்து நாங்கள் பண்ணும்போது தான் எனக்கும் ஒரு புரிதல் வந்துச்சு. அந்த இது எனக்கு என்னென்னா, இப்போ திருப்பி ரஞ்சித் வந்து இன்னொரு சர்க்கிள் வந்துட்டு இப்போ ரஞ்சித் அடுத்த பாலா மாதிரி எனக்கு ஒரு, ஏன்னா இப்போ வேற ஒரு விதமான ஒரு தேடுதல் இப்போ எனக்கு தொடங்கியிருக்கு. That's very much.
Thank you, thank you sir.
Sir, மறுபடியும் இணைவீங்களா சார் அவர் கூட?
Okay, and thank you, thank you friends.
அவர் கூட மறுபடியும்.